Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது vaalai meen puttu தான். வாழை மீன் சாப்பிட்றதுக்கு சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மீனில் ஃபுல்லாகவே முள்ளாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் வாழை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். எந்த மீனில் நிறைய முள் இருக்கோ அந்த மீன் தான் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சுருக்கிறேன். மேலே இந்த மாதிரி ஹோல் ஹோலாக இருக்கிற பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இல்லை இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். நான் கீழே அரிசி களைஞ்ச தண்ணியை தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே மீனை அப்படி ஆவிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். அதுக்கிட்டே நமக்கு அதுக்கு தேவையான அந்த தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா நல்லா காட்டமாக இருந்தால் தான் மீன் புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட பூண்டு பல்லையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இஞ்சியும் தோல்லாம் எடுத்துட்டு இஞ்சி துண்டுகளையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் ஒரு பத்து கான் எடுத்து அதையும் இதோடு ஆட் பண்ணி பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுனா தாளிப்புக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மீன் அவிஞ்சிருக்கோம். அதை ஆறின பிறகு எடுத்துட்டு அந்த மீனை ரொம்ப பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். வாழை மீனில் முள் வந்து நீட்ட நீட்டமாக தான் வந்துடும். அப்படியே சைடில் இருந்து எடுத்தாலே அது கலண்டு வந்துடும். மீனை மட்டும் நம்ம பார்த்து கலட்டி எடுத்துக்கலாம் முள்ளை விட்டு. இப்படி எல்லா மீனையும் நம்ம முள் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மீன் வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு வாழை மீன் புட்டுக்கு ஒரு அஞ்சு மீன் துண்டுகள் இருந்தாலே போதும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ண வேண்டியதான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு அதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படி எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு ரொம்பவும் வதங்க விட்டுறக்கூடாது. புட்டோடு சாப்பிடும் போது நல்லா நறுச்சு நறுச்சுன்னு நல்லா இருக்கணும். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாவோட காட்டம் தான் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கணும். இதை மீன் பொடி மாசுன்னு கூட சொல்லலாம்.
இப்போ இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருந்த மீன் துண்டுகளையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நைஸாக கிளறி கொடுக்க வேண்டியதான். இந்த மீன்களோட வெங்காயம், மசாலாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் பிடிக்கிற மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே இது அவிச்ச மீன் தான், அதனால ரொம்ப நேரம்லாம் போட்டு குக் பண்ண வேண்டியதும் இருக்காது. லைட்டாக ஒரு கலரு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் காட்டம் தூக்கலாக வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி கடைசியில் இறக்கிறதுக்கு முன்னக்குட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணும் போது நல்லா மீன் மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா காரம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போது நமக்கு வாழை மீன் புட்டு ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம சாதம் சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக காரம் சாரமாக சாப்பிட்றதுக்கே மீன் சாப்பிடாம முட்டை பொரியல் சாப்பிட்ட மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். வாழை மீனில் மட்டும்தான் இது பண்ணணும்னு இல்லை, எந்த மீன்னால் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் முள் இல்லாமல் பார்த்து எடுத்துகிட்டு பண்ணணும்.